பெரிய நடிகர்கள், பெரிய பட்ஜெட், சூப்பரான இயக்குனர்கள் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் இப்போ சமத்தையும் அடி வாங்குது. அதுக்கு காரணம் நம்ம தமிழ் சினிமாவோட ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர்களோட கதைகள் இப்போ அப்படி இருக்கு. ரசிகர்களுக்கு அந்த கதைகள் வந்துட்டு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்கும்போது வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களா இருக்கட்டும் அண்ட் வளர்ந்து வரக்கூடிய இயக்குனர்கள் லோ பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் வந்துட்டு சக்க போர்டு போட்டுட்டு தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு வெளியான திரைப்படம் தக் லைஃப் திரைப்படம். நம்ம மணிரத்னோட இயக்கத்துல வந்துட்டு உலகநாயகன் நடிச்சிருந்திருப்பாரு. அந்த படம் செமையா அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ரசிகர்கள் என்ன கதையும் புரியல ஒன்னும் புரியல அப்படின்ற அளவுக்கு புலம்பையும் ஆரம்பிச்சிட்டாங்க. மணிரத்னம் இப்படி ஒரு படம் எடுப்பாரா அப்படின்னு யோசிக்க வச்சுட்டாங்க. சோ இப்படி இருக்கும்போது மணிரத்னம் அடுத்ததா பெரிய நடிகர்கள் ரெண்டு பேரோட கூட்டணி அமைக்கிருந்தாரு. இந்த தக் லைஃப் திரைப்படம் இப்படி போனதால அந்த கூட்டணி வந்துட்டு கன்ஃபார்ம் ஆக வாய்ப்புகள் இல்ல. சிம்பு அண்ட் ரஜினி இவங்களை வச்சுதான் படம் பண்ண இருந்தாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி தக் லைஃப் திரைப்படத்தால அது வந்து கைவிடப்பட்டிருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து சிறிய நடிகர்களோட இளம் நடிகர்களோட வந்துட்டு கூட்டணி அமைக்க போறாரு. அந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்ததாவும் ஒரு பெரிய நடிகரை வச்சு சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ரீசெண்ட் டைம்ல சின்மயியோட முத்துமலை இங்கு அப்படின்ற அந்த பாடல் வந்துட்டு ரொம்ப வைரலா போணுச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பல வருடங்களா சினிமால வந்து அவங்க விலகி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் லியோ படத்துல வந்துட்டு ஒரு பாட்டு பாடி இருந்திருப்பாங்க. அண்ட் அதை தொடர்ந்து இப்பதான் முத்துமலை அப்படின்ற பாடல் வந்து ரொம்ப வரவேற்பு பெற்ற நிலையில நம்ம விஜய் ஆண்டனி அவர் இசையமைக்கக்கூடிய படங்கள்ல சின்மயிக்கு வந்து வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி மத்த மத்த இசையமைப்பாளர்களும் சின்மயிக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க ரசிகர்கள். எப்படிடா இந்த நடிகையை வந்துட்டு உங்களால பேன் பண்ண முடிஞ்சு அப்படின்னு கேக்குற மாதிரி தான் எப்படி இந்த பாடகியை உங்களால பேன் பண்ண முடிஞ்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சின்மயியோட வாய்ஸ் அப்படின்னும் போது அது ஒரு மேஜிக் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பாடல் வந்துட்டு ரசிகர்கள் ஒரு மாதிரி ரிப்பீட்டட் மோட்ல கேட்கக்கூடிய மாதிரி தான் chinmayi வந்துட்டு பாடியிருக்காங்க ரீசெண்ட் டைம்ல தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல. ஸோ இப்படி இருக்கும்போது சின்மயிக்கு மறுபடியும் வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருக்கு. எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன்ல சின்ன மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா சிம்பு சைட்ல இருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன்னு சொல்லிட்டாலே என்னடா இது இப்படி ஒரு தடங்களா இருக்கு அப்படின்னு தான் ரசிகர்கள் மைண்ட் வாய்ஸா இருக்கும். So S T R forty nine shooting இப்போவே ஆரம்பிக்க போறது இல்லையா, அதுக்கு மாறா வெற்றிமாறனோட இயக்கத்துல எஸ்டிஆர் வந்துட்டு நடிக்க போறாராம். வடசென்னை எப்படி தனுஷுக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமா திருப்புமுனை திரைப்படமா அமைஞ்சிச்சோ அதே மாதிரி தான் எஸ்டிஆரை வச்சு ஒரு கேங்ஸ்டர் திரைப்படத்தை நம்ம வெற்றிமாறன் வந்துட்டு இயக்க போறாராம். ஸோ இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ஜூன் மாதம் எண்டுலேயே வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த திரைப்படங்களோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும். அண்ட் அது கூடவே இந்த திரைப்படத்துல வந்து எஸ்டிஆர் தான் தயாரிக்கிறாரு அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. எஸ்டிஆர் ஃபேன்ஸ் அடுத்து வரக்கூடிய எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அண்ட் தங் லைஃப்ல நம்ம எஸ்டிஆர் நடிப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க.